புயல் பற்றிய சுவாரஸ்யமான சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். புயலின் பெயர்கள் முன்பே தீர்மானிக்கப்படும் பெயர்கள் நாடுகளின் பட்டியலிலிருந்து வரிசைப்படி எடுக்கப்படுகின்றன. India, Sri Lanka, Bangladesh போன்ற நாடுகளும் பெயர்கள் பரிந்துரைக்கின்றன. புயலின் நடுவில் இருக்கும் பகுதியை Eye என்பார்கள். அவ்விடம் அமைதியாக இருக்கும். ஆனால் அதை சுற்றி மிக அதிக வேகம் கொண்ட காற்று இருக்கும். புயல்கள் கடலில் உருவாகும். புயல்கள் பெரும்பாலும் சூடான கடல் நீரில் உருவாகின்றன. கடல் வெப்பம் அதிகமாக இருந்தால் புயல் பலமும் அதிகரிக்கும். புயலுக்கு மூன்று வகை பெயர்கள்: Cyclone – இந்திய பெருங்கடல், தென் பசிபிக் Hurricane, அட்லாண்டிக் மற்றும் வட பசிபிக் Typhoon, மேற்கு பசிபிக். புயலின் வேகம் 100 கிலோமீட்டர் மணி நேரத்திற்கு முதல் 250 கிலோமீட்டர் மணி நேரத்திற்கு மேல் போகும். சூப்பர் புயல்கள் 250 கிலோமீட்டர் மணி நேரத்திற்கு மேல் 300 கிலோமீட்டர் மணி நேரத்திற்குள் வேகத்தையும் கடக்கக்கூடும். புயல் வரும் முன் வானில் அழுத்தம் குறையும். Atmospheric pressure குறைந்தால் புயலின் மையத்தில் மிகுந்த ஈர்ப்பு உருவாகும். புயல் கரையோரத்தில் அதிக அழிவை ஏற்படுத்தும் காரணம் Storm Surge. புயல் கரையை அடிக்கும்போது கடல் நீர் உயர்ந்து நிலப்பரப்பில் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தும். இதையே Storm Surge என்கிறார்கள். புயல் முந்திய சத்தம் ரயில் வேகத்தில் வரும் காற்றின் மர்மமான howling சத்தம் சில நேரங்களில் ரயில் ஒலியைப் போல இருக்கும். புயல் நகர்ந்தால் எப்போதும் சுழலும் பூமியின் சுழற்சியால் கோரியோலிஸ் எஃபெக்ட். புயல்கள் வட அரைக்கோளத்தில் எதிர்முனை ஆன்டா கிளாக் வைஸ் சுற்றும், தென் அரைக்கோளத்தில் கிளாக் வைஸ் சுற்றும். புயல் திசை மாற்றுவது இயல்பு வெப்பநிலை, உயர காற்று, கடல் நீரின் வெப்பம் இவற்றின் காரணமாக புயல்கள் திடீரென திசை மாற்றக்கூடும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.